பீஷ்மர் தர்மத்தை வணங்குகிறேன். உலகத்திற்கே நாயகனான கிருஷ்ணரை வணங்குகிறேன். இங்குள்ள மகரிஷிகளை வணங்குகிறேன் என்று கூறிவிட்டு ராஜ தர்மத்தைப் பற்றி விளக்கங்களைக் கூறத் தொடங்கினார். மக்களை மகிழ்ச்சியுடன் வைத்திருப்பதே அரசனின் முதற்கடமை. செயல்திறன்தான் அரசனுக்கு மிகவும் முக்கியமானது. செயல்திறன் இல்லாத அரசனுக்கு தெய்வத்தினாலும் உதவி செய்ய முடியாது. தெய்வத்தின் அருள் அல்லது விதி அரசனையும் ஆட்டிப் படைக்கத்தான் செய்யும். ஆனால் அதைக் காட்டிலும் செயல்திறன் முக்கியமானது என்பது என் கருத்து. செயல்திறனுள்ள அரசனுக்கு அதுவும் தெய்வத்தின் அருளும் இரண்டு சக்கரங்கள் போல் அமைந்து அவனை நேராக இட்டுச் செல்லும். ஆகவே விடாமுயற்சிதான் அரசனுக்கு முக்கியம். யுதிஷ்டிரா, முயற்சியுள்ள அரசன் சத்தியத்தின் பாதையிலிருந்து விலகாமல் தன்னை தன்னுடைய காரியங்களை செய்து கொண்டு போனால் அவனுடைய முயற்சிகள் தோற்றாலும் கூட அவனுக்கு ஒரு பழியும் வந்து சேராது. ஆகையால் சத்தியத்தின் பாதையை விட்டு அரசன் எப்போதும் தவறக்கூடாது. வெளியிடத்தகாத ஆட்சி ரகசியங்களைத் தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் அரசன் உண்மையை சிறிதும் ஒளிக்காமல் பேச வேண்டும். யுதிஷ்டிரா, கடுமை, கருணை என்று என்ற இரண்டுமே ஒரு அரசனிடம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே கோபமற்றவனாக சிறிதும் கடுமையற்றவனாக இருக்கும் அரசன் குடிமக்களால் மீறப்படுவான். அதே சமயத்தில் எப்பொழுதுமே கடுமையுள்ளவனாகவே நடந்து கொள்கிற அரசன் குடிமக்களால் வெறுக்கப்படுவான். ஆகையால் சமயத்துக்கேற்றவாறு இந்த இரண்டு குணங்களுமே ஒரு அனுச அரசனிடம் காணப்பட வேண்டும் என்று கூறிய பீஷ்மர் மேலும் தொடர்ந்தார். யுதிஷ்டிரா, வே வேதத்தை நன்கு உணர்ந்து தர்மத்தின் பாதையில் இருந்து விலகாமல் இருக்கும் பிராமணர்கள் மிகவும் மரியாதைக்குரியவர்கள், மிகவும் போற்றத்தக்கவர்கள். நீரிலிருந்து நெருப்பும் கல்லிலிருந்து இரும்பும் பிராமணனிடத்திலிருந்து சத்திரனும் சத்திரியனும் உண்டானதாக நூல்கள் கூறுகின்றன. எதையும் அழிக்க வல்ல நெருப்பு நீரை எதிர்த்தால் நாசமடையும். எதையும் நசுக்கக்கூடிய இரும்பு கல்லை எதிர்த்தால் மழுங்கும். அதேபோல் எல்லாரையும் அடக்கத்தக்க சத்திரியன் வேதம் அறிந்த பிராமணனை விரோதித்து கொண்டால் அழி அழிவடைவான். ஆகையால் அம்மாதிரியான பிராமணர்களை பிராமணர்கள் அரசனால் மதிக்க தகுந்தவர்கள். இது பொது விதி. ஆனால் ராஜ்யத்திற்கு தீமையை செய்யும் பிராமணனை அரசன் தானே முனைந்து அடக்க வேண்டும். யுத்தத்தில் தன்னை எதிர்த்து வருகிற பிராமணன் வேதமறிந்தவனாக இருந்தாலும் அவனை அரசன் ஆயுதம் கொண்டு வீழ்த்தி கொன்று கொன்றுவிட வேண்டும் என்று சு சுக்ராச்சாரியார் கூறியிருக்கிறார். இது தர்மத்திற்கு விரோதமானது அல்ல என்று என்றும் அவர் கூறுகிறார். குற்றங்களை செய்கிற பிராமணனை நாடு கடத்த வேண்டும்.
நான்கு வர்ணங்களை சார்ந் சார்ந்தவர்களையும் அரசன் பாதுகாக்க வேண்டும். நான்கு வர்ணங்களை வர்ணங்களை சார்ந்த மனிதர்களிடமும் அன்பு செலுத்தி அவர்களை மகிழ்விப்பது அரசனின் கடமை. எல்லோரிடமும் அன்பு காட்ட வேண்டியது அரசனின் கடமை என்றாலும் எப்பொழுதுமே பொறுமையாக இருக்கும் அரசனை யாரும் மதிக்க மாட்டார்கள். இது சம்பந்தமாக பிரகஸ்பதி, யானை மிகவும் சக்தி உள்ளதாக இருந்தாலும் அது பெரும் பொறுமையை காட்டுவதால் அதைவிட சக்தி குறைந்த மனிதன் அதன் தலைமீது ஏறி அதை அடக்குகிறான். அதே போல எல்லை மீறி போர் பொறுமையை காட்டும் அரசன் மற்றவர்களால் அவமதிக்கப்படுவான். அவன் தலை மீது அவர்கள் அமர்வார்கள் என்று கூறி கூறியிருக்கிறார். ஆகையால் அரசன் எல்லா சமயங்களிலும் பொறுமையை காட்டுவது என்பது கூடாது. இப்படி நான் சொல்வதால் அரசனுக்கு பொறுமை பொறுமையே கூடாது என்பது அர்த்தமல்ல. பொறுமையும் வே பொறுமையும் வேண்டும், கோபமும் வேண்டும். எப்பொழுதுமே கோபமுள்ளவனாக ஒரு அரசன் இருந்தால் அவனை யாரும் நெருங்க மாட்டார்கள். அவனால் நிர்வாகத்தை நடத்த முடியாது. அவன் வெறுப்பையே சம்பாதிப்பான். ஆகையால் அதிக வெறுப்பும் இல்லாமல் அதிக குளிர்ச்சியும் இல்லாமல் ஜீவராசிகள் ஜீவராசிகளுக்கு நன்மையை செய்யும் இளவேனில் காலத்து சூரியன் போல் அரசன் இருக்க வேண்டும். பீஷ்மரின் உபதேசம் மேலும் தொடர்ந்தது. யுதிஷ்டிரா, ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு குரிய தர்மம் அரசனுக்கு தர்மமாகும். நான் இப்படி சொல்லும் காரணத்தை விளக்குகிறேன். வயிற்றிலே சிசுவை கா சுமக்கும் கர்ப்பிணி பெண் தனக்கு இஷ்டமான இஷ்டமான பிடித்தமான ருசியான உணவுகளை உட்கொள்வதை விட கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை நல்ல வளர்ச்சியை பெறுவதற்கு எந்த உணவுகளை தே தேவையோ அவற்றை உட்கொள்கிறாள். தனக்கு வேண்டியவற்றை தவிர்த்து குழந்தைக்கு வேண்டியவற்றை உட்கொள்கிறாள். அதே போல அரசன் தனக்கு விருப்பமான காரியங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர்த்து மக்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய காரியங்களை எவை என்று பார்த்து அவற்றை செய்ய வேண்டும். ஆசையினாலும் கோபத்தினாலும் உண்டாகும் பதினெட்டு விதமான தீமைகளை அரசன் முழுமையாக விலக்க வேண்டும். இந்த இந்த பதினெட்டு விதமான தீமைகளை சிக்கிக்கொள்கிற அரசன் அவமதி அவமதிக்கப்படுவான். இந்த பதினெட்டு விதமான தீமைகள் என்ன என்பது வியாச பாரதத்தில் விளக்கப்படாவிட்டாலும் அவனு அவன அதனுடைய உரைகளிலும் வேறு நூல்களிலும் இது இதற்கு விளக்கம் தரப்படுகிறது. ஆசையின் காரணமாக உண்டாகிற தீமைகள் பத்து. அவை வேட்டையாடுதல், சொக்கட்டான் விளையாடுதல் ஈடுபடுதல், பகலில் உறங்குவது, பிறரை அவமதிப்பது, பெண்ணிடம் மயக்கம் கொள்வது, மனக்குழப்பம் அடைவது, அர்த்தமில்லாத பாட்டுகளை பாடுவது, கூத்தாடு கூத்தாடுவது, காரணமில்லாமல் வாத்தியங்களை வாசிப்பது, குடி ஆகியவை. கோபத்தினால் உண்டாகிற தீமைகள் எட்டு. அவை தவறு தவறில்லாமல் இருக்கும்போதே குற்றம் காண்பது, குற்றமில்லாதவனை தண்டித்து விடுவது, நேர்மை இல்லாமல் நடந்து கொள் கொண்டு கொலை செய்வது, பிறர் புகழை கண்டு பொறாமை கொள்வது, பிறருடைய நல்ல குணங்களை குறைகளாக கூறுவது, பிறருடைய பொருளை அபகரிப்பது, கடும் சொற்களை வீசுவது, நியாயமில்லாமல் கொடுமையான தண்டனை அளிப்பது ஆகியவை ஆகியவை. இந்த பதினெட்டிலும் கூட ஆசையினால் உண்டாகிற தீமைகளில் குடிப்பழக்கம், சொக்கட்டான் விளையாட்டு, பெண்ணிடம் ஏற்படுகிற மயக்கம், வேட்டை ஆகிய நாள் நான்கும் பெரும் தீமைகளாக கூறு கூறப்படுகின்றன. கோபத்தினால் உண்டாகும் தீமைகளில் பிறர் பொருளை அபகரிப்பது, கடும் சொற்களை வீசுவது, நியாயமின்றி மிகவும் கொடுமையான தண்டனை அளிப்பது ஆகிய மூன்றும் பெரும் குற்றங்களாக கூறப்படுகின்றன. இவை இவை மனு தர்மத்திலும் இவை மனு தர்மத்திலும் கூறப்படி கூறப்படுகின்றன. ஒரு அரச ஒரு அரசன் நடந்து கொள்ள வேண்டிய வழிமுறைகளை பற்றி தனது விளக்கங்களை பீஷ்மர் மேலும் எடுத்து சொன்னார். கேலி, கிண்டல், பரிகாசம் ஆகியவற்றை செய்து கொண்டு பணியாட்களுடன் நீ சரிசமமாக பழகக்கூடாது. அப்படி தங்களிடம் பழகுகிற எஜமானனை எஜமானனை வேலைக்காரர்கள் மதிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட அரசனின் உத்தரவை அவனுடைய பணியாட்கள் மீறி நடப்பார்கள். ஒரு அரசனிடம் கேட்க தகாத ரகசியங்களை துணிந்து அவனிடம் கேட்பார்கள். ஒரு மன்ன மன்னனிடம் கேட்கக்கூடாத பொருட்களையும் அவனிடம் துணிந்து கே கேட்பார்கள். இது அரசனின் உத்தரவு என்று என்று கூறி தங்களுடைய விருப்பங்களை மற்றவர்கள் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ள துணிந்து விடுவார்கள். அரசனுக்கு தாங்கள் மிகவும் நெருங்கியவர்கள் என்று காட் என்று காட்டிக்கொள்வதற்காக அரசனின் ரகசியங்களை எல்லாம் வெளியே எடுத்து சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். அரசனின் ஆசனத்தில் அவன் இல்லாத போது அமரவும் துணிவார்கள். அவனுடைய யானை, தேர் முதலானவற்றில் அவர்கள் ஏறிக்கொள்வார்கள். தங்களிடம் அரசன் கோபம் கொண்டால் அதற்காக அச்சப்படாமல் அவனையே எதிர்த்து பேசுவார்கள். ஒரு கயிற்றில் ஒரு பறவையை கட்டி அதை தன் இஷ்டத்திற்கு இழுத்து ஒருவன் விளையாடுவது போல அந்த ப அந்த பணியாட்கள் அரசனிடம் விளையாட ஆரம்பித்து விடுவார்கள். ஆகையால் அரசன் வேலையாட்க வேலைக்காரர்களுடன் பரிகாசம், கேலி, கிண்டல் முதலியவற்றை செய்து கொண்டு நெரு நெருக்கமாக பழகக்கூடாது. தர்மபுத்திரா, அரசன் முயற்சியுள்ளவனாகவே எப்பொழுதும் இருக்க வேண்டும். வேதம் ஓதாத பிராமணனையும் நிர்வாகத்தில் முயற்சியற்ற அரசனையும் எலிகளை பாம்பு விழுங்குவது போல இந்த பூமி இந்த பூமி விழுங்கி விடுகிறது என்று சுக்கிராச்சாரியார் கூறியிருக்கிறார்.
நிர்வாகி நண்பன் நாடு கோட்டை படை போன்ற அரசாங்க அங்கங்களுக்கு தீங்கு செய்கிற மனிதன் நண்பனானாலும் ஆசாரியார் ஆசாரியானாலும் அவனை கொன்றுவிட அரசன் தயங்கக்கூடாது. தவறான வழியில் செல்லும் மனிதன் ஆசாரியனாக இருந்தாலும் அவனை கொன்று விட வேண்டும் என்று முன்பு மருத்தன் என்ற ஒரு மன்னன் கூறினான். அதை பிரகஸ்பதி ஆமோதித்தார். ஆகையால் இது உன்னால் கடைபிடிக்கக்கூடிய தர்மமே. சகரராஜன் என்கிற மன்னன் தன்னுடைய மகன் அசமஞ்சன் மக்களை துன்புறுத்துவதை பார்த்து அவனை நாட்டை விட்டே விரட்டிவிட்டான். உத்தாலகர் என்றும் என்னும் முனிவர் ஸ்வேதகேது என்ற பெயருடைய தன்னுடைய மகன் பெரியவர்களிடம் அவமரியாதையாக நடந்து கொண்ட காரணத்தினால் அவனை தன்னிடமிருந்து விலக்கிவிட்டார். ஆகையால் தவறு செய்பவன் எவ்வளவுதான் வேண்டியவனாக இருந்தாலும் அவனை தண்டிக்க அரசன் தயங்கக்கூடாது. தான் கொடுக்க வேண்டிய சன்மானங்களை கூலிகள் ஆகியவற்றை சிறிதும் தாமதமின்றி உரிய காலத்தில் அரசனிடம் அரசன் கொடுக்க வேண்டும். உலகத்தை மதி மகிழ்விப்பதுதான் அரசனின் கடமை என்பதால் அரசனுக்கு வேண்டிய வருவாய்களை பெறும் போது கூட அதனால் யாருக்கும் துன்பம் நேரிடாமல் அரசன் பார்த்து கொள்ள வேண்டும். தன்னுடைய ரகசியமான ஆலோசனைகள் வெளியே யாருக்கும் தெரியாமல் அரசன் கவனமாக இருக்க வேண்டும். இராஜாங்க ரகசியங்கள் வெளியே தெரியாமல் பாதுகாத்து மிகவும் கடினம். ஆனால் ஒரு அரசன் அதை செய்வதுதான் தீர வேண்டும். மிக மிக நெருங்கியவர்களை நெருங்கியவர்களை தவிர வேறு யாரையும் அரசன் நம்பக்கூடாது. ராஜ்யத்தின் மாட்சிமைக்கு இன்றியமையாத ஆறு அம்சங்களை பற்றி அரசன் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆறு அம்சங்கள் எவை என்பது பற்றி வியாச பாரதத்தில் கூறப்படவில்லை. ஆனால் உரையாசிரியர்கள் இந்த ஆறு அம்சங்கள் எவை எவை என்பதை சுட்டி காட்டியிருக்கிறார்கள். தன் தன்னை விட பலம் பொருந்திய எதிரியுடன் சமாதானம் செய்து கொள்வது, தனக்கு தனக்கு நிகரான பலருடைய பலமுடைய எதிரியுடன் யுத்தம் புரிவது, தன்னை விட பலத்தில் குறைந்தவர்கள் நாட்டின் மீது படையெடுத்து வெல்லும் போது படைகளின் மீது படையெடுத்து செல்லும் போது படைகளின் முன்னேற்றத்தை தாமதிக்க வேண்டிய நேரத்தை அறிவது, தனது கோட்டைக்குள் கோட்டைக்கு பாதுகா பாதுகாப்பை தேடுவது, எதிரிகளின் படையில் பிளவுகளை தோற்றுவிப்பது ஆகிய ஆறு அம்சங்கள் ராஜ்யத்தின் மாட்சிமைக்கு மிகவும் முக்கியமானவை என்று கூறுகின்றன. பீஷ்மன் விளக்குரை தொடர்ந்து எதிரிகளின் ராஜ்யத்தில் என்ன நடக்கிறது என்பதை ஒற்றர்கள் மூலம் எப்பொழுதும் அறிந்து கொண்டே இருக்க வேண்டும். எதிரிகளின் ராஜ்யத்தில் உள்ளவர்களிடையே மன மனக்கசப்புகளை தோற்றுவிக்க தனது செல்வத்தை அரசன் பயன்படுத்த வேண்டும். தனது ராஜ்யத்தில் எதிரிகளின் ஒற்றர்கள் நுழையாமல் இருப்பது இருப்பதிலும் தனது ராஜ்யத்தில் மனக்கசப்பு உண்டாக உண்டாக எதிரியின் பணம் செல செலவழிக்கப்படாமல் இருப்பதிலும் அரசன் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். தன் தண்டனை வழங்குவதில் அரசன் யமன் போன்று இருக்க நடந்து கொள்ள வேண்டும். செல்வத்தில் குவிப்பதில் அவன் குபேரன் போல் இருக்க வேண்டும். வருமானம் குறைவாக உள்ள மக்களை காப்பாற்றுவது அரசனின் க கடமை. சோம்பல் இல்லாமலும் பெரியோர்கள் மதித்தும் எல்லாரிடத்திலும் இன்ப இன்முகத்துடன் பேசியும் நடந்து கொள்கிற அரசனை மக்கள் மனதில் ஆராதிப்பார்கள்.